நீங்கள் ஆன்மிக அருள் பெற்ற நபரா என்று இந்த அறிகுறிகளை வைத்து தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே நம்ம மக்களுக்கு ஆன்மீக உணர்வு அதிகங்க. நிச்சயமா எல்லா நல்ல நாள்லையும் கோவிலுக்கு போவாங்க, இஷ்ட தெய்வத்துக்கு விரதம் இருப்பாங்க. தன்னையும் தன்னை சார்ந்து இருப்பவர்களையும் நலமோடு காக்க வேண்டி மனமாற வேண்டிப்பாங்க, தானம் செய்வாங்க. இப்படி எந்தெந்த வகையில தெய்வத்துக்கு தொண்டு செய்ய முடியுமோ அதை செஞ்சு நிம்மதியா இருப்பாங்க. நீங்களும் நிச்சயம் அப்படி ஒருத்தராகத்தான் இருக்க முடியும். இப்படி மனமுருகி ஆன்மீக தொண்டு செய்யற சிலருக்குத்தான் ஆன்மீக அருள் கிடைக்கும். சரி, இந்த வீடியோல ஆன்மீக அருள் நமக்கு கிடைச்சிருச்சா? நம்ம இஷ்ட தெய்வம் நமக்கு அந்த பதவி கொடுத்துருச்சா? சில பேர் பிறவிலேயே அந்த அருள் பெற்று வந்திருப்பாங்க. அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு முழுசா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆன்மீக தலங்கள், ஆன்மீக குறிப்புகள், கோவில்களில் விசேஷங்களை நேரலையாக பார்க்க நம்ம மக்கள் நாள்காட்டி யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது உங்கள் மக்கள் நாள்காட்டி, அறிந்து கொள்வோம் அறியாத ஆன்மீகம். உங்களுக்கு ஏதோ ஒரு ஆன்மீக நிகழ்வுலையோ இல்லை உங்க இஷ்ட தெய்வத்தோட போட்டோவை பார்க்கும்போதோ கோவில்களில் சாமிக்கு ஆராதனை காட்டும் போது உங்களுக்கு உடம்பு சிலிர்க்குதா? அப்படி சிலிர்த்து உங்களையே அறியாம கண்ணீர் வருதா? உங்களுக்கு ஆன்மீக அருள் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தங்க. பொதுவாகவே நமக்கு நெருக்கமானவங்க கிட்டதான் நம்ம பலவீனமான நிலையில தஞ்சமாகுவோம். கோவில்ல சில பேர் சாமியை மனமாற கும்பிட்டு இருப்பாங்க. அவங்க கண்கள்ல தானா தண்ணீர் வரும். நம்மளும் இப்படி நிறைய பேரை பார்த்திருப்போம். அவங்க எல்லோருமே இறைவனோட மனதார நெருக்கமா இருக்காங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு இந்த மாதிரி சாமியை பார்க்கும்போது பூஜை நேரத்துல உடல் சிலிர்க்குதா, கண்ணீர் வருதா? நீங்க இறைவனோட நெருக்கமா இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. கருணை உள்ளம். நீங்க அடிக்கடி கோபப்படுறத நிப்பாட்டி இருப்பீங்க. இப்போ உங்களுக்கு கருணை உள்ளம் அதிகமா வந்திருக்கும். உங்களால யாருக்குமே கெடுதல் செய்ய முடியாது, கெடுதல் நினைக்கவே முடியாது. மத்தவங்களை கெடுதல் செய்யற நபர்களை பார்த்தா உங்களுக்கு கோபம் வரும். அவங்க கிட்ட இருந்து தள்ளியே உங்களை நீங்க வச்சிருப்பீங்க. கருணை உங்களுக்கு அதிகமாகி மன்னிக்கிற குணம் அதிகப்படியா இருக்கும். இப்படி நீங்க பிறருக்கு கெடுதலை நினைக்காம இருந்து வரீங்கன்னா நிச்சயமா நீங்களும் அருள் பெற்றவர் தாங்க. உங்களை யாரோ அழைப்பது போல கேட்கும். நீங்க எதர்ச்சியா வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, இல்ல உங்க நண்பர்கள் கூட பேசிட்டு இருப்பீங்க. அப்போ திடீர்னு யாரோ உங்களை பேர் சொல்லி கூப்பிடுவது போல இருக்கும். ஆனா யாருமே கூப்பிட்டு இருக்க மாட்டாங்க. இதை நம்ம எல்லோருமே ஒரு தடவையாச்சும் அனுபவிச்சிருப்போம். ஆனா யாரோ உங்களை இப்படி அடிக்கடி பெயர் சொல்லி கூப்பிடுற சத்தம் கேட்குதா? நிச்சயம் அது இறைவனோட அழைப்பு தாங்க. ஆமாங்க, உங்களுக்கு இறைவன் உங்களை பத்தி நினைக்கிறத கேட்குது. நீங்களும் அருள் பெற்றவங்க தாங்க.
இன்னும் சில பேருக்கு காலம் கடந்து யோசிக்கிற ஆற்றல் இருக்கும். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல என்ன நடக்க போகுதுன்னு ஓரளவு அவங்களால யூகிக்க முடியும். சில பேர் கடிகாரம் பார்க்காமலேயே குறிப்பிட்ட நேரத்தை சரியா சொல்லுவாங்க. சில பேர் மழை வர போறத முன்னாடியே கணிப்பாங்க. இது எல்லாமே அறிவியல் ரீதியான விஷயமா இருந்தாலும் சில பேர் தான் அதிக முறை சரியா கணிக்க முடியும். அப்படி ஒரு ஆற்றல் உங்ககிட்ட இருந்தாலும் வாழ்த்துக்கள். இன்னும் சில பேர்கிட்ட விலங்குகள் ரொம்பவே அந்யோன்யமா இருக்கும். ரொம்ப பாசமா நாய்கள், பூனைகள், பசுக்கள்னு விலங்குகள் உங்களை தேடி வரும். அதோட பசி, அதோட வலி உங்களுக்கு புரியும். இதுவும் இறைவனோட ஆற்றல் கொண்டவர்களால் தான் முடியும். வாயில்லா ஜீவனோட வலி யாருக்கு புரியுதோ அவர்கள்தான் இந்த பூமிக்கு தேவை. அவங்களைத்தான் இறைவனுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி சாதாரணமா நம்ம வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் பின்னாடி தான் பல ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கு. அதை கண்டுபிடிக்கிறவங்க தான் முக்தி அடைஞ்சு அமைதி நிலைக்கு போறாங்க. அதனால உங்க வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன நேர்மறை விஷயங்களிலும் ஆன்மீகத்தை பாருங்க. ஆன்மீகத்தை தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. மேல சொன்ன அனைத்து தகவல்களும் உங்களோட ஒத்து போனா வாழ்த்துக்கள். நீங்க உங்க வாழ்க்கையில ஆன்மீக ஆற்றலோட இருக்கீங்க. எந்த எதிர்மறை சக்தியும் உங்களை தொந்தரவு செய்ய முடியாது. உங்க வாழ்க்கையில நீங்க உச்சத்துக்கு போறது நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு புது தகவலா தந்திருந்தா லைக் பண்ணுங்க. ஆன்மீகத்துல ஈடுபாடு உள்ள உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.